எப்பவாவது இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க சொல்றத யாருமே கேட்கல, உங்கள மதிக்கவே இல்லைன்னு ஒரு நிலைமை வந்தா நாம என்ன செய்வோம்? அவங்க கிட்ட திரும்ப திரும்ப பேசி போராடி நம்மள புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா? ஆனா அந்த முயற்சி நம்மளோட சக்திய கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சுற ஒரு விஷயம்னு நமக்கு அப்ப புரியறதே இல்ல.
அந்த ஒரு ஃபீலிங் இருக்கே, நம்மள யாருமே கண்டுக்கல, நம்ம இருக்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இல்லையோன்னு மனசுக்குள்ள ஒரு வலி வரும் பாருங்க. அது ரொம்ப ஆழமான வலி. உங்களுக்கு எப்பவாவது அப்படி தோணிருந்தா கண்டிப்பா இந்த முழு விவரமும் உங்களுக்காகத்தான்.
நம்ம எல்லாருக்குமே இது தெரியும் இல்லையா? அது ஒரு எண்ட்லெஸ் லூப் மாதிரி. திரும்ப திரும்ப மெசேஜ் அனுப்புறது, நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை பக்கம் பக்கமா விளக்கி சொல்றது, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கெஞ்சுறது. ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒண்ணுமே வராது. இது நம்மள நாமே டயர்டாக்கிக்கிற ஒரு வேலை, அவ்வளவுதான்.
நம்ம மனசுல என்ன தோணும்? இப்படி அவங்கள துரத்துனா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு அக்கறை வரும்னு நினைப்போம். ஆனா உண்மையில என்ன நடக்குது தெரியுமா? நம்மளோட சுய மரியாதையோட ரிமோட் கண்ட்ரோல அப்படியே தூக்கி அவங்க கையில கொடுத்துட்டு நீங்க எப்ப சேனல் மாத்துவீங்கன்னு நாம காத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேரு வலிமை இல்லைங்க, இதுக்கு பேரு சரண்டர்.
சரி, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இதுலேருந்து வெளியே வரவே முடியாதா? கண்டிப்பா முடியும். ஆனா அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது நீங்க நினைக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதாவது எதுவுமே செய்யாம இருக்கிறது. ஆமாங்க, நீங்க சரியாதான் கேட்டீங்க. உங்க மௌனம் அதுதான் இந்த முழு கேமையும் மாத்த போற ஒரு சூப்பர் பவர்.
இப்போ இந்த ரெண்டு வழியையும் பாருங்களேன். ஒரு பக்கம் கெஞ்சி விளக்கி துரத்தி நம்மளோட பவரை மொத்தமா இழந்து நிக்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரே ஒரு விஷயம்தான், மௌனம். இந்த ஒரு கருவி போதும் நம்மள நாமளே திரும்ப கொண்டு வர்றதுக்கு.
நிறைய பேர் நினைக்கிறாங்க மௌனமா இருந்தா நம்ம தோத்துட்டோம்னு. இல்லவே இல்ல. மௌனம்ங்கிறது ஒரு வீக்னஸ் கிடையாது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன் மன நிம்மதி தான் எனக்கு முக்கியம், அதை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிற ஒரு கோடு, உங்களை பாதுகாக்கிற ஒரு ஷீல்டு மாதிரி.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த மௌனம் எப்படி ஒரு சூப்பர் பவரா மாறுது? அதுக்கு பின்னாடி இருக்கிற 6 முக்கியமான உண்மைகளை நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். வாங்க, கொஞ்சம் ஆழமா இத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
முதலாவது,
நீங்க கூடவே இருந்து 1000 தடவை பேசி புரிய வைக்க முயற்சி செஞ்ச ஒரு விஷயத்த நீங்க அங்க இல்லாம போற அந்த ஒரு நொடி அவங்களுக்கு புரிய வச்சிடும். உங்க பிரசன்ஸோட அருமைய உங்க ஆப்சன்ஸ் தான் அவங்களுக்கு ஆழமா உணர்த்தும். நீங்க விட்டுட்டு போன அந்த இடத்த அவங்களால வேற யார வச்சும் நிரப்பவே முடியாது.
ரெண்டாவது பாயிண்ட், இது மத்தவங்கள பத்தி மட்டும் இல்ல, இது உங்கள பத்தி.
மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் புரிய வைக்கணும்னு நாம போடுற சத்தத்துல நமக்குள்ளேயே ஒரு குரல் மெதுவா பேசிட்டு இருக்கோம். அதை நாம கண்டுக்கவே மாட்டோம். ஆனா எப்போ வெளியே இருந்து வர்ற எல்லா சத்தமும் நிக்கிதோ அப்போதான் முதல் முறையா உங்க மனசாட்சியோட குரல் உங்களுக்கு தெளிவா கேக்கும். அது என்ன சொல்லுதுன்னு நீங்க நிஜமாவே காது கொடுத்து கேட்க ஆரம்பிப்பீங்க.
அப்போதான் உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி வரும். ஓ, அவங்க என்ன உண்மையாவே மதிக்கல போல, அவங்களோட தேவைக்கு மட்டும்தான் நான் இருந்திருக்கேன், எனக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த விளக்கமும் தேவையில்ல, என் மன அமைதி தான் முக்கியம். இந்த கிளாரிட்டி கிடைக்குது பாருங்க. இதுதான் உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான முதல் படி.
அடுத்து மூணாவது உண்மை. இது ஒரு உறவோட முடிவை பத்தினது. நிறைய பேர் ஒரு க்ளோஷருக்காக, அதாவது ஒரு விளக்கத்துக்காக கெஞ்சுவோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உண்மையாவே உங்க மேல அக்கறை உள்ள ஒருத்தர் நீங்க கெஞ்சுற வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருப்பாங்களா? மாட்டாங்க இல்லையா? அப்போ அவங்களோட செயல்கள், அவங்க உங்களை நடத்துற விதம், அதுதான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய க்ளோஷர். அதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட அவங்க கிட்ட இருந்து தேவையில்ல. நாலாவது உண்மை. இது ஒரு செம பவர்ஃபுல்லான விஷயம். இது மத்தவங்களோட முகமூடிய கிழிச்சு எரிஞ்சிடும்.
இந்த அட்டவணைய பாருங்க. இது வெறும் டேபிள் இல்ல, இது ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி. உங்க மௌனம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருன்னு கரெக்டா காட்டி கொடுத்துடும். உண்மையா அக்கறை உள்ளவங்களா இருந்தா பதறி போய் உங்களை தேடி வருவாங்க. உங்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்களா இருந்தா நீங்க அவங்களுக்கு தேவைப்படாதப்போ அப்படியே காணாம போயிடுவாங்க. உங்களை சீண்டி பாக்குறவங்களா இருந்தா நீங்க ரியாக்ட் பண்ணலையேன்னு கோபப்படுவாங்க. அப்போதான் தெரியும் யார் உண்மையானவங்க, யார் போலியானவங்கன்னு.
அடுத்தது அஞ்சாவது உண்மை. இது உண்மையான செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பத்தினது.
உண்மையான தன்னம்பிக்கைனா என்ன தெரியுமா? உங்க மதிப்பு என்னன்னு மத்தவங்க கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நீங்க உணர்றதுதான். மத்தவங்க வந்து உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே இல்ல. உங்க வேல்யூ உங்களுக்கு தெரியும். அந்த உணர்வு வந்துட்டா அதை விட பெரிய மன நிம்மதி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
கடைசியா ஆறாவது பாயிண்ட். இதுதான் இதுல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உண்மை. நீங்க 1000 வார்த்தைகள் பேசி சண்டை போட்டு ஜெயிக்க முடியாத ஒரு போரை ஒரே ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா அந்த இடத்த விட்டு நடந்து போறது மூலமா சுலபமா ஜெயிச்சிடலாம். உங்களோட அந்த சைலண்ட் எக்ஸிட் இருக்கு பாருங்க, அதுதான் அவங்களுக்கு நீங்க கொடுக்க போற மிகப்பெரிய பாடம். அது அவங்க மனசுல என்னைக்கும் மறக்காம இருக்கும்.
சோ இங்க நாம பேசுறது மத்தவங்கள ஜெயிக்கிறத பத்தி இல்ல, உங்களை நீங்களே ஜெயிக்கிறத பத்தி. எங்கேயோ தொலைஞ்சு போன உங்களோட சுயமரியாதையும் மன நிம்மதியும் திரும்பவும் கண்டுபிடிக்கிற ஒரு பயணம்தான் இது.
நீங்க மௌனமா இருக்கும்போது உங்க மௌனமே அவங்க கிட்ட ரொம்ப சத்தமா பேசும். அது என்ன சொல்லும்னா, இனிமேல் என்னை யாரும் மதிக்காம இருக்க முடியாது, என் மன அமைதி தான் எனக்கு முக்கியம், இந்த சாப்டர் இதோட முடிஞ்சது, நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். அதனால நீங்க கடைசியா சொல்ல நினைக்கிற வார்த்தை, நீங்க வைக்க நினைக்கிற வாதம், நீங்க போட நினைக்கிற முற்றுப்புள்ளி, இது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அது உங்களுடைய மௌனம். இதை விட ஒரு பவர்ஃபுல்லான பதில் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்ல. இதுதான் உங்க சுயமரியாதையோட உச்சம்.
இப்போ கடைசியா இந்த கேள்வியும் உங்ககிட்டயே நான் கேக்குறேன். மத்தவங்க உங்களை புரிஞ்சுக்கணும்னு நீங்க போராடுறத நிறுத்திட்டா, உங்களுக்காக நீங்க மௌனமா நிக்க ஆரம்பிச்சா, நீங்க எதையெல்லாம் திரும்பவும் பெறுவீங்க? தொலைஞ்சு போன உங்க சக்தியையா, மன நிம்மதியையா, இல்ல முழுசா உங்களையேவா? யோசிச்சு பாருங்க.